வாழ்க வளமுடன். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள திருநள்ளாறு தலத்தில் அருள்பாலிக்கும் சுயம்புவாக தோன்றிய ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் ஆலயத்தை பற்றி நாம் இன்று காண இருக்கின்றோம். மூலவர் ஸ்தல விருட்சமான தர்ப்பைப்புல்லில் முளைத்த தழும்புடன் காட்சியளிக்கின்றார். இவரை திருமால், பிரம்மன், இந்திரன், திசைப்பாளர்கள், அகத்தியர், புலத்தியர், அர்ஜுனன், நளன் ஆகியோர் தர்பாரண்யேஸ்வரரை வழிபட்டுள்ளனர் என்பது சிறப்பு. இது சிவத்தலமாக இருந்தாலும் சனி பகவான் சன்னதி மிகவும் பிரசித்தி பெற்றது. இத்தல விநாயகர் சொர்ண விநாயகர் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தில் சனி பகவான் தோஷம் நீங்கி வளம் பெற நல தீர்த்தத்திலும், முன்ஜன்ம சாபங்கள் நீங்க பிரம்ம தீர்த்தத்திலும், கல்வியில் வெற்றி பெற வாணி தீர்த்தம் எனப்படும் சரஸ்வதி தீர்த்தத்திலும், ஆயுள் பலம் பெற யம தீர்த்தத்திலும் நீராடி பக்தர்கள் பயன்பெறுகின்றார்கள். திருமாலுக்கு குழந்தையில்லாமல் இருந்த வேளையில் திருமால் தர்பாரண்யேஸ்வரரையும் அம்பிகை பிராணேஸ்வரியையும் வணங்கி மன்மதனை மகனாக பெற்றது இத்திருத்தலத்தில்தான். இத்திருத்தலத்தில் உள்ள அம்பிகையின் இடையில் அமர்ந்த கோலத்தில் முருகனை சோமேஸ்கந்த மூர்த்தியாக இந்திரன் வழிபட்டு ஜெயந்தன், ஜெயந்தி என்ற குழந்தைகளை பெற்றார் என்பது மேலும் சிறப்பு. இந்திரன் வணங்கிய மூர்த்திகளுள் ஒன்று இங்கே தியாக விடங்கர் என்ற தனி சன்னதி அமைந்துள்ளது. இவரை வணங்கினால் குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. திருநள்ளாறு என்றாரே தீர்த்தத்தலம் என்பதே நிஜம். இத்திருத்தலத்தில் நல தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், வாணி தீர்த்தம், அன்ன தீர்த்தம், கங்கா தீர்த்தம், அஷ்டதிக் பாலர்கள் தீர்த்தம் என எட்டு தீர்த்தங்கள் உள்ளன. உலகிற்கு ஏதேனும் கேடு நேர இருக்குமானால் கங்கா தீர்த்தம், பிரம்மா தீர்த்தம் மற்றும் நல தீர்த்தங்களின் நீரானது சிவப்பு நிறமாக மாறிவிடுமாம். இதை எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டு தகுந்த பரிகார பூஜைகள் செய்து நலம் பெறுகின்றனர் மக்கள். சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை என்பது மட்டுமன்றி நவக்கிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வர பகவான் மட்டுமே. விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுபவர்களை தர்மத்தை நிலைநாட்டும் சனி பகவானின் கெடுபார்வை ஒன்றும் செய்யாது. இத்திருத்தலமானது சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இங்கே ஊர்வல கடவுளான நாகவிடங்கர் இங்கு ஆடும் தனித்துவமான நடனம் உன்மத்தன நடனமாகும். நளமகராஜன் இத்திருத்தலம் வந்து வணங்கிய பிறகுதான் சனிதோஷம் விலகி நளதமயந்தி நல்வாழ்வு வாழ்ந்தனர் என்பது மேலும் சிறப்புடையது இத்திருத்தலம். விதி இருந்தால் மட்டுமே இத்திருத்தலம் வந்து சுயம்பு மூர்த்தியான தர்பாரண்யேஸ்வரரையும் சனி பகவானையும் வழிபடுவோர் அனைத்து சாபங்களும் துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான வளமான வாழ்வு பெறலாம் என்பது நிதர்சனமான உண்மை. வாழ்க வளமுடன்.